அப்பொழுது முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னை ஒரு ஃபங்க்ஷனில் பாராட்டி, அப்போ ஆரம்பிச்ச journey 1990, 34 years later இன்னொரு function to honour D Gukesh.
This couldn't have been possible without the support of the Tamil Nadu government.
இன்னும் பல நூறு கிராண்ட் மாஸ்டர்கள் நம்முடைய கிராமப்புறங்களிலிருந்து வருவார்கள். தமிழ்நாடு ஒரு நாள் உலகின் செஸ் தலைநகராக உயரட்டும்.
18 வயசுல உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ள குகேஷை, நம்ம குகேஷை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், புகழ் மாலை சூட்டுகிறேன். புதிய சாதனை படைச்சிருக்கிறார் நம்ம பையன், சென்னை பையன். 7 வயசுல பயிற்சிக்குள்ள நுழைஞ்சு 9 வயசுல கேண்டிடேட் மாஸ்டர் பட்டத்தை வென்று, 12 வயசுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்று இன்று உலக சாம்பியன் ஆகிட்டார். இது எல்லாத்தையும் சாதிக்க நம்ம குகேஷ் எடுத்துக்கிட்டது வெறும் 11 ஆண்டுகள் தான். இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இலக்கை நோக்கிய பயணம், இதெல்லாம் தான் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர் எல்லோரும் இன்ஸ்பிரேஷனா நீங்க கத்துக்கணும். அதை. ஒரு குகேஷுடைய வெற்றி லட்சக்கணக்கான குகேஷ்களை உருவாக்கணும். திமுக அரசு என்பது விளையாட்டுத் துறையும் விளையாட்டு வீரர்களையும் எப்பொழுதும் போற்றி பாதுகாக்கும் அரசு. அதனாலதான் நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கவும் தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தவும் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டு வரோம். செஸ் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவோட 85 கிராண்ட் மாஸ்டர்களை 31 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இப்படி இன்னும் திறமை வாய்ந்த சதுரங்க வீரர் வீராங்கனைகளை வளர்த்தெடுக்க, உருவாக்க ஒரு திட்டத்தை இந்த விழாவின் மூலம் நான் அறிவிக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது குகேஷுக்கான பாராட்டு விழா மட்டும் கிடையாது, விளையாட்டு துறையில சாதிக்க விரும்புகிற எல்லோருக்கும் ஊக்கம் அளிக்கக்கூடிய விழா இது. எதிர்காலத்துல இந்த மேடையில உங்களுக்கான பாராட்டு விழாக்கள் நிச்சயம் நடக்கும். கல்வி, விளையாட்டு ரெண்டுலையும் நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் சாதிக்கணும். நம்முடைய இளைஞர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, பங்கேற்கிறது தான் முக்கியம். பங்கேற்பதே பெரிய வெற்றி தான். எனவே போட்டி போடுங்க, நீங்க யாருன்னு காட்டுங்க. கொரட்டூர்ல பிறந்த குகேஷ் இன்று உலகம் போற்ற சதுரங்க வீரராக வளர்ந்து வரலாறு உங்களுக்கு வழிகாட்டும். உழைப்பு தான் சாதனையாளர்களை உருவாக்குது. வாழ்க்கை உங்களுக்கு வைக்கிற ஒவ்வொரு செக்கும் ஒரு பாடம். எனவே வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க, உழைப்பை செலுத்துங்க, வெற்றி பெறுங்க.